எப்போவுமே ஒரே மாதிரியான வடை செய்யாமல் இந்த மாதிரி ப்ராக்கோலி வடை செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டி அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு ப்ராக்கோலியை பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கல்லுப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ப்ராக்கோலியும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரெயினரில் இந்த மாதிரி வடிகட்டியில் வடித்து எடுத்துட்டு தண்ணி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளெண்டரில் மிக்சியில் விப்பரில் ஓட்டிட்டு இந்த மாதிரி தூள் தூளாக ஆகணும். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதுலேயே நான் ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது பைண்டிங்காகவும் டேஸ்ட்காகவும் தான். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூளும் சேர்த்து ஃபஸ்ட் எல்லாத்தையும் கலந்துட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்கலாம். தண்ணி விட்ட மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இதை உருண்டைகளாக உருட்டி உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் தட்டி எடுத்துட்டு இதை வந்து எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி வடை மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ இதை கட்லெட் மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வடைகளை சேர்த்துக்கலாம். எல்லா சைடும் நல்லா குக் ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக குக் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு குக் பண்ணணும். இதுவே நீங்கள் வடை மாதிரி பண்ணுறதா இருந்தால் நல்லா எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும் இப்போ நம்ம செஞ்சிருக்கிறது. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக கட்லெட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.